ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களையோ அல்லது பழங்குடியினர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களையோ இழிவுபடுத்தி காட்டினது யாரு? மாரி செல்வராஜா, மணிரத்னமா?
கிரியேட்டரோட சுதந்திரம்ல.
அந்த சுதந்திரம் ஏன் மாரி செல்வராஜுக்கு இருக்கக்கூடாது? மனத்தி கணேசனுக்கு இதுல ஏதாவது பிரச்சனை இருக்குதா காட்டப்பட்டதுல? மனத்தி கணேசன் அவர் படத்தை கொண்டாடுறாருல, அப்ப சம்பந்தப்பட்ட மனத்தி கணேசனுக்கு வராத ஒரு மன வருத்தம் உங்களுக்கு எங்க இருந்து வருது?
இல்ல, அவரு படத்தை கொண்டாடுறாரு.
இவங்க போய் மாரி செல்வராஜ் 41 பேர் இதே பிரஸ் மீட்டை வந்து விஜய் வந்து கொடுக்குறாரு. இந்த கேள்வி கேட்பீங்களா? 41 பேர் செத்துருக்கிறாங்க, அதுல 15 பேர் தலித்து, அதுல 6 பேர் அருந்ததியர், இதுக்கு என்ன சார் பதில் சொல்றீங்கன்னு கேட்பீங்களா? இந்த கேள்வி ஆதவர்ஜுனாட்ட கேட்டீங்களா? சிடிஆர்ட்ட கேட்டீங்களா? இப்ப இவ்வளவு நாள் என்ன சொன்னாங்க? மாரி செல்வராஜ் மனதில் இருக்கக்கூடிய சாதிய வக்கரத்தை வெளிப்படுத்துறாரு அப்படி இப்படின்னு இருந்தானுங்கல்ல. இப்ப தெரிஞ்சு போச்சுல யார் மனசுல சாதிய வக்கரம் அப்படியே இருக்கிறது. இன்னொன்னு கேக்குறாங்க, உங்களுக்கு யாராவது ப்ரெஷர் கொடுக்குறாங்களான்னு. ப்ரெஷர் கொடுக்கறதே நீதான்யா.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம். bison kaalamaadan அப்படிங்கிற திரைப்படம் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு திரையரங்குகளில். இது குறித்தின ஒரு ப்ரெஸ் மீட் அதனுடைய இயக்குனர் மாரி செல்வராஜ் திருநெல்வேலியில் நடத்தியிருந்தார். அதில் சில கேள்விகள் எழுப்பப்படும் போது அவர் உணர்ச்சிகரமாக ஆவேசப்பட்டு பதில் சொல்கிறார். பைசன் திரைப்படம் வந்து மனத்தி கணேசன் அப்படிங்கிற கபடி விளையாட்டு வீரர், அவர் தன்னுடைய கிராமத்திலிருந்து விளையாடத் தொடங்கி அவர் அர்ஜுனா விருது வரைக்கும் வாங்கினது எப்படி அப்படிங்கிற அந்த வாழ்க்கை சொல்கிற படமாக இருக்குது. அவர் வாழ்க்கையை சொல்லும்போது பின்னணியில் திருநெல்வேலியில் நடக்கிறதுனால பசுபதி பாண்டியன், ஜெகதீச பண்ணையார் அவங்களுக்கு இடையிலான பகையும் இந்த பின்னணியில் வருது. அப்போ அது வந்து ஒரு ஜாதிய மோதலை தூண்டுகிற வகையில் இருக்குது அப்படின்னு அப்படி பேசப்படுதே, அப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர்கிட்ட கேள்விகளை எழுப்புறாங்க. அவரும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பதில் சொல்கிறாரு. அதையும் தாண்டி வந்து கரூரில் 41 பேர் நெரிசலில் சிக்கி இறந்தாங்களே, அவங்கள குறித்து நீங்கள் ஏன் பேசலை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர்கிட்ட எழுப்பப்படுது. அதுக்கு அவர் ரொம்ப ஆவேசமாக பதில் சொல்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க அதை?
மாரி செல்வராஜ் மீது மீண்டும் ஒரு சாதிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குன்னு தான் நான் பார்க்கிறேன். திருநெல்வேலியில வச்சு நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். எந்த திருநெல்வேலியில இருந்து அவர் தப்பிச்சு வரணும்னு நினைச்சாரோ அதே திருநெல்வேலியில நான் உன்னை லாக் பண்றேன் பாத்தியா அப்படின்னு திரும்ப ஒரு கூட்டுக்குள்ள அடைக்கிற வேலை தான் திருநெல்வேலியில நடந்திருக்கு. அவர் போகும்போதே சென்னையிலே ஒரு பேட்டி கொடுக்குறார். அதான் இங்க போறதுக்கு முன்னாடின்னு சொல்றதை விட முன்பு கொடுத்த சில பேட்டிகள்ல அவர் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. இப்பவும் எனக்கு ஊர்ல போய் இறங்குறதுனா பதட்டமா தான் இருக்கு, பயமா தான் இருக்கு அப்படின்றத அவர் குறிப்பிடுறாரு. அது அவருக்கு மட்டும் இல்ல, சாதி ரீதியா யாரெல்லாம் தன்னுடைய ஊர்ல ஒடுக்குமுறையை சந்திச்சிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே அவங்கவுங்க சொந்த ஊரு அப்படின்றது வந்து ரொம்ப வலியும் வேதனையும் நிறைஞ்சதா தான் இருக்குமே தவிர யாருக்குமே வந்து ரொம்ப சினிமால சிலர் போர்ட்ரே பண்றாங்கல்ல, வாழ்வியல், அழகியல், மெய்யழகு, புறத்தழகு, அகத்தழகு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து ஒரு இடைநிலை சாதியோ அல்லது வந்து ஒரு உயர்ந்த சாதியை சேர்ந்தவர்களாகவோ அல்லது பிறர் மீது ஒடுக்குமுறையை செய்யக்கூடிய சாதியை சேர்ந்தவர்களாகவோ இருக்கிறாங்க. அதே ஊர்ல அவங்களுடைய வாழ்வியலுக்கு உள்ளுக்குள்ள, அவங்களுடைய பண்ணைக்குள்ள, அவங்களுடைய மாட்டுத் தொழுவத்துல, அவங்களுடைய வீட்டுல வேலை பார்க்கிற ஒருத்தர் இருக்கிறாருல, அவருக்கும் அந்த ஊர் அதே உணர்வு கொடுக்குதா? அவருக்கும் அந்த ஊர் எங்க போனாலும் மரியாதையா பேசுற உணர்வை கொடுக்குதா அப்படின்னா இருக்காது. அவங்களெல்லாம் அந்த இவங்களாலதான் அவங்க ஒடுக்கப்பட்டிருப்பாங்க. அப்ப அந்த வாழ்வியல் யாரோட வாழ்வியல், அந்த கொடூரம் யாரோட கொடூரம், அதை உருவாக்குனது யாரு, அதை அம்பலப்படுத்துறது யாரு அப்படின்ற கேள்விகள் எல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் இல்லாம ஊருக்குள்ள ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறது எவ்வளவு அழகு தெரியுமான்றது ஒரு வகை என்றால், ஊருக்குள்ள ரெண்டு பேர் பேசுறானுங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேருக்கு பின்னாடி என்னென்ன இருக்கு அப்படின்றது தான் ரியாலிட்டி. நீங்க ரொம்ப இயல்பா ஊர் பக்கம் வந்து ஒரு பையனை நீங்க வீட்டுக்கு கூட்டு போக முடியாது. யாரோ ஒரு பையனை நீங்க வீட்டுக்கு கூட்டு போனீங்க அப்படின்னா அவன் இருக்கும்போது மரியாதை கருதி கேட்கலனாலும் அவன் என்ன அழுகப்பா அப்படின்னு கேட்பாங்க, வீட்டிலேயே கேட்பாங்க.
இல்ல, அது மாரி செல்வராஜ் கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, இல்ல கடந்த காலத்தை ஏன் நினைவுபடுத்துறீங்க?
இல்ல அதுக்குதான் வர்றேன். இப்படிப்பட்ட ஒரு பின்னணி இருக்குல்ல. இல்ல இது எதுவும் இது ஏதாவது இன்னைக்கு மாறி இருக்கா? வீட்டுக்கு ஒரு பையனை கூட்டிட்டு போகும்போது அவன் என்ன ஆளுகன்னு கேட்கறது இன்னைக்கு மாறி இருக்கா? வீட்டுல வேலை பார்க்கறவருடைய காஸ்ட் இன்னைக்கு மாறி இருக்குதா? நம்ம தெருவுல வேலை பார்க்கறவங்களுடைய காஸ்ட் இன்னைக்கு மாறி இருக்குதா? இது எதுவுமே மாறாத போது மாரி செல்வராஜ் வந்து இதை வெளியே கொண்டு வர்றாரு அப்படின்றதே இவங்களுக்கு வந்து பதற்றமா இருக்கு. மாரி செல்வராஜ் வெளியே கொண்டு வர்ற உண்மை என்ன? ஒரு சில தனிநபர்களுக்கு இடையில சில சச்சரவுகள் உருவாகுது. அது அவங்களுடைய தொழில் சார்ந்து, அவங்களுடைய ஆதிக்கம் சார்ந்து, அது அவங்களுடைய அரசியல் சார்ந்து சில விஷயங்களை அவங்க முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா அது அவர்களுக்கு இடையிலான சண்டை. ஆனா அதற்கு இவங்க சாதியை பகடையாக்கிடுறாங்க, தன்னுடைய சாதியை சேர்ந்த மக்களை வந்து பகடையாக்கிடுறாங்க, அவங்கள வச்சுதான் இவங்க அந்த ஆட்டத்தை ஆடுறாங்க. இதை மாரி செல்வராஜ் வெளியே சொல்றாரு. இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்குதா? அந்த பிரஸ் மீட்ல எழுப்பப்பட்ட கேள்விகளே பாருங்க. நீங்க எதுக்காக திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதை நினைவுபடுத்துறது மாரி செல்வராஜ் ஒரு பெரிய நரேட்டிவை மாத்திருக்கிறார். மாறி நினைச்சிருந்தா இதை அப்படி ரிவர்ஸ் பண்ணிருக்க முடியும். நீ வந்து அவன் மேல வன்முறையை ஏவுடா பாத்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவர் மகனுடைய ரிவர்ஸ் வெர்ஷனா இன்னொன்னு எடுத்திருக்க முடியும்ல. அவர் அப்படி எடுக்கலையே. ஒரு விளையாட்டு வீரருடைய வாழ்க்கை, அவர் சாதனையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அதை நோக்கி போகும்போது அவருக்கு என்ன தடையா இருக்கு, அவர் சந்திச்ச சமூக சூழல் என்னவா இருக்கு, இதுதானே வந்து சோசியல் சயின்ஸ் அப்படின்னு மக்களுக்கு சொல்லி கொடுக்க நினைக்கிறது. அதை மாரி செல்வராஜ் சொல்லியிருக்கிறார். அவர் கேட்ட கேள்வி எல்லாம் வரிசையா பார்ப்போம்.
முதல்ல நீங்க ஏன் திரும்ப திரும்ப நினைவுபடுத்துறீங்க, நீங்க மோதலை உருவாக்குறீங்க. அப்ப மாரி செல்வராஜ் திரும்ப என்ன கேட்கிறாரு, இதன் மூலமாக எங்காவது ஒரு மோதல் நடந்திருக்கிறதா அப்படின்றத எடுத்து காட்டுங்கன்னு சொல்றாரு. இப்ப இதை வச்சே என்ன பண்ணுவானுங்கன்னா, வேணும்னே ஒரு மோதலை உருவாக்கி போலியான ஒரு சித்திரத்தை உருவாக்கி மாரி செல்வராஜனால இது நடந்தது அப்படின்ற மாதிரியான சித்திரத்தை உருவாக்க கூட இந்த சாதியவாதிகள் தயங்க மாட்டார்கள் அப்படின்றது ஒரு பக்கம். மாரி இதை வெளியே சொல்றது யாருக்கு ஆபத்தா இருக்குன்னா, இன்னைக்கும் இதே காஸ்டுகளினுடைய பெயரை வைத்துக் கொண்டு இதே காஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆட்களை தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற பலருக்கும் இது அச்சுறுத்தல் ஏற்படுத்தும். அதனாலதான் சென்னையில வராத கேள்வி திருநெல்வேலியில வருது, சென்னையில கேட்க முடியாது திருநெல்வேலியில கேட்கப்படுது. இதே கேள்வியை இப்ப இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கப்பட்டதுக்கு பத்திரிகையாளர்களுக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது, அவங்க வந்து நேரடியா சில கேள்விகளை கேட்கிறாங்க அப்படின்னு சிலர் சொல்லலாம். பத்திரிகையாளர்களுக்கு உள்நோக்கம் இருக்கிறது. என்ன உள்நோக்கம் இருக்கிறது? இதே திருநெல்வேலின்ற பேர்ல மணிரத்னம்னு ஒருத்தர் படம் எடுத்தாரு. என்ன படம் அப்படின்னா ராவணன் அப்படின்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த ராவணன்ல வந்து திருநெல்வேலி அப்படின்னு தான் காட்டினாரு. ராவணன்ல காட்டின அந்த லொகேஷன் ஏதாவது திருநெல்வேலியில இருக்குதா? அல்லது அந்த மாதிரி மூஞ்சியெல்லாம் கரி பூசிக்கிட்டு தான் திருநெல்வேலிக்காரன் வாழ்றானா? அப்ப இழிவுபடுத்தி காட்டுவது யார்? ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களையோ அல்லது பழங்குடியினர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களையோ இழிவுபடுத்தி காட்டினது யாரு? மாரி செல்வராஜா, மணிரத்னமா? மணிரத்னம் தான் இழிவுபடுத்தி காட்டியது. அந்த மணிரத்னத்தை நோக்கி என்னங்க இப்படி அசிங்கமா காட்டியிருக்கீங்க, மக்கள் எல்லாம் வந்து ஏதோ காட்டுமிராண்டி பையன் மாதிரி வாழ்றானுங்க, ரோடு வீடு இல்லாத ஏதோ ஒரு காட்டுக்குள்ள வாழ்றானுங்க.
அது வந்து ஒரு கிரியேட்டரோட சுதந்திரம்ல.
அந்த சுதந்திரம் ஏன் மாரி செல்வராஜுக்கு இருக்கக்கூடாது? அந்த கிரியேட்டரா ஏன் மாரி செல்வராஜ் மதிக்கப்படல?
ராவணன்னா அசுரன், அசுரன்னா இந்த மாதிரியான ஒரு ஒரு தோற்றம், அந்த அடிப்படையில இருந்து வருது இல்ல அது.
அதை வந்து இயல்பா புரிஞ்சுக்கிறோம். அதாவது அவர் வந்து கற்பனை, அசுரன்னா இப்படிதான் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு கற்பனைய நாம இயல்பா புரிஞ்சுக்கிறோம்.
அதுல நமக்கு விமர்சனம் இருக்கு.
ஆனா நாம இயல்பா இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சில விஷயங்களை சுட்டி காட்டி இது ஒரு தப்பு இல்லையா, இது தப்பு இல்லையான்னு ரெண்டு விஷயத்தை எடுத்து காட்டணும் அப்படின்னா அது உங்களுக்கு தப்பா தெரியுது அப்படின்னா எல்லாருக்குள்ளேயும் அந்த சாதி உணர்வு இருக்கு. இதுல வந்து இடைநிலை சாதியை சேர்ந்த பத்திரிகையாளர்கள் இப்படி கேட்டாங்க, அல்லது வேறு சாதியை சேர்ந்தவர்கள் இப்படி கேட்டாங்கல்ல, அதே ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த பத்திரிகையாளர் கூட அதே கேள்வியை கேட்கலாம். ஏன்னா அதுக்குள்ளேயே ரெண்டு பிரிவுகள், ரெண்டு வகைகள் இருக்கு. ஒண்ணு வந்து இடஒதுக்கீடு வேண்டான்னு சொல்ற வகைப்பாடும் அதற்குள்ளேயே தான் வர்றாங்க. நாங்க ஒடுக்கப்பட்டவர்கள் இல்லைன்னு சொல்றவங்களும் அவங்களே தான் வர்றாங்க. நாங்க தான் ஆண்ட பரம்பரைன்னு சொல்றவங்களும் அதுக்குள்ளேயே தான் வர்றாங்க. அப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அந்த பிரஸ் மீட்டை நம்ம பார்க்க வேண்டியது. மாரி செல்வராஜ் நேற்று வந்து உண்மையிலேயே அவ்வளோ பொறுமையா அந்த பிரஸ் மீட்டை கையாண்டிருந்தாரு. ஒரு கட்டத்துல மாரி செல்வராஜ் வந்து டென்ஷன் ஆனாலும் கூட வார்த்தைகளை ரொம்ப கண்ட்ரோல்டா பயன்படுத்தி இருந்தாரு. அவருக்கு அந்த ஊர் மேல இருக்கிற கோபத்தை வந்து அந்த பத்திரிகையாளர் மேல அவுத்து விட்டுருக்க முடியும். ஆனா அதை அவர் செய்யல. ரொம்ப நேர்மையாக கேட்ட கேள்விகளுக்கும் பதில் சொல்லி இருந்தார். அதே நேரத்துல கேள்வியுடைய நோக்கத்தையும் அவர் வந்து பதிவு பண்ணியிருந்தார். சுத்தி இருக்கிற அவ்வளோ கிரியேட்டர்ஸுடைய முகத்தையும் பாருங்க. பக்கத்துல வந்து விக்ரமுடைய மகன் இருக்கிறாரு, அதுக்கு பக்கத்துல பின்னாடி வந்து நடிகைகள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து பயமா இருக்கு, எங்கேயோ வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வருது. அது வந்து மாரி செல்வராஜ் மேல அந்த பயம் வரல, முன்னாடி உட்கார்ந்து கேள்வி கேட்கிற பத்திரிகையாளர்கள் மேல அந்த பயம் வருது. அப்போ மாரி செல்வராஜ் வந்து தனக்கு பதற்றமா இருக்குன்னு சொன்னதை பக்கத்துல இருக்கிறவங்களும் சேர்ந்து என்டார்ஸ் பண்றாங்களே அந்த விஷயத்த. அப்ப இதை வந்து புரிஞ்சுக்கணும்ல. மனத்தி கணேசனுக்கு இதுல ஏதாவது பிரச்சனை இருக்குதா காட்டப்பட்டதுல? மனத்தி கணேசன் அவர் படத்தை கொண்டாடுறாருல, அப்ப சம்பந்தப்பட்ட மனத்தி கணேசனுக்கு வராத ஒரு மன வருத்தம் உங்களுக்கு எங்க இருந்து வருது?
இல்ல, அவரு படத்தை கொண்டாடுறாரு.
அதுக்கு பேர் தான் சாதிய மனநிலை. அதை தானே மாரி செல்வராஜ் மாத்த நினைக்கிறாரு. ரெண்டாவது, மாரி செல்வராஜனுடைய படங்கள் எல்லாத்துலயுமே தீவிர இடதுசாரிகள் தரப்புல இருந்து அல்லது தீவிர தலித் இயக்கவாதிகள் தரப்புல இருந்து வர்ற குற்றச்சாட்டு என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
சில எதிர்ப்புகள் வரும்.
என்ன வரும் அப்படின்னா, இவர் ஏன் காம்ப்ரமைஸ் பண்றாரு, திருப்பி அடிக்கிறது தானே நம்ம இதா இருக்கணும், இவர் ஏன் காம்ப்ரமைஸ் பண்றாரு அப்படின்றத திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருப்பாங்க. அப்போ மாரி செல்வராஜ் ஒரு பெரிய நரேட்டிவை மாத்தி அமைக்கிறாரு. அவர் வந்து சமூக நல்லிணக்கத்தை விரும்பி அந்த படைப்புகளை கொண்டு வர்றாரு அப்படின்றது தான் வெளிப்பாடாக இருக்கிறது. அதுல விமர்சனம் வருது அப்படின்றது வேற. அதுல சில விஷயங்கள்ல காட்சிப்படுத்தலையோ அல்லது வந்து படமாக்கல்லையோ என்ன மாதிரியான விமர்சனம் இருக்குன்னா விமர்சனத்தை பேசலாம். ஆனா 41 பேர் மரணத்திற்கு நீ என்ன செஞ்ச அப்படின்ற கேள்வியை மாரி செல்வராஜ்ட்ட கேட்கிறாங்க. 41 பேர் மரணத்திற்கு இந்த பத்திரிகையாளர்கள் என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சாங்கன்னு நான் சொல்றேன். பாதிக்கப்பட்ட குடும்பத்திட்ட போய், ஏய் என்ன என்ன பேச மாட்டியா, என்ன உன்னை யார் மிரட்டினா இப்படி கேட்டாங்க. இதே பத்திரிகையாளர்கள் தான் கேட்டாங்க. நம்முடைய சக பத்திரிகையாளர்கள் தான் இதையும் பண்ணது. இந்த பத்திரிகையாளர்கள் தான் கேட்கிறாங்க, நீங்க 41 பேருக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு. அவ்வளவு வேதனை இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சில பத்திரிகையாளர்கள் திருநெல்வேலியில் இருக்கிறவங்க கரூர்ல இப்படி கேவலமா நடந்து கொண்ட சிலர் மீது விமர்சனம் இருக்குன்னா அதை சொல்லியிருக்க வேண்டியதானே, ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்க வேண்டியதானே. சென்னையில வந்து உண்மை கண்டறியும் குழுல இருந்து 5 பெண்கள் போயிட்டு வர்றாங்க. பேராசிரியர் சரஸ்வதி, தோழர் செல்வி, இன்னும் பல பேர் போயிட்டு வர்றாங்க. போயிட்டு வந்தவங்களை உட்கார வச்சுக்கிட்டு 2 பேர், அந்த மொத்த பிரஸ் மீட்லயும் 2 பேர் உட்காந்து பேசவே விடாம கேட்டுக்கிட்டே இருக்கிறது. அதாவது நம்மளுக்கே தெரியும், நம்மளும் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு போயிருக்கிறோம், அங்கிருந்து தான் இங்க வந்து உட்கார்றோம். அப்ப அதை பார்க்கும் போதே தெரியுது நீ பேச விடக்கூடாதுன்ற நோக்கத்தோட. எந்த காரணத்திற்காக நீங்கள் கைது செய்யப்பட்டீர்களோ அதே காரணத்தை அதே விஷயங்களை நீங்க கேள்வியா முன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதை பத்தி நீங்க வெளியே பேசக்கூடாதுன்ற அடிப்படையில தானே ஜாமீன் கொடுக்கப்பட்டது. அப்ப அதை மீறி பேசுறீங்க. இதை சக பத்திரிகையாளர்கள் என்ன கேள்வி கேட்டுட்டாங்க? இவங்க போய் மாரி செல்வராஜ் 41 பேர் இதே பிரஸ் மீட்டை வந்து விஜய் வந்து கொடுக்குறாரு. இந்த கேள்வி கேட்பீங்களா? 41 பேர் செத்துருக்கிறாங்க, அதுல 15 பேர் தலித்து, அதுல 6 பேர் அருந்ததியர், இதுக்கு என்ன சார் பதில் சொல்றீங்கன்னு கேட்பீங்களா? இந்த கேள்வி ஆதவர்ஜுனாட்ட கேட்டீங்களா? சிடிஆர்ட்ட கேட்டீங்களா? புஷ்
மாரியே தானே சொல்றாரு. இப்ப நான் மட்டுமே எல்லாத்தையும் பேசணும்னு ஏன் நினைக்கிறீங்க? என் மேல ஏன் போட்டு திணிக்கிறீங்க?
ஆமா, இது வந்து இன்னொரு வகையானது. அதாவது சமுதாயத்தை பற்றி ஏதோ ஒரு கருத்து சொல்ல ஒருத்தர் வந்துட்டார் அப்படின்னா அவர் எல்லாத்த பத்தியும் கருத்து சொல்லணும்.
ஆனா அதுலயுமே டிஃபரன்சியேஷன் இருக்கு. சங்கர் எல்லாவற்றை பற்றியும் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மணிரத்னம் அனைத்தையும் பற்றி கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. லோகேஷ் கனகராஜ் எல்லாத்தையும் பத்தி கருத்து சொல்லணுமா? இல்லை. பிரேம்குமார் எல்லாத்தையும் பத்தி கருத்து சொல்லணுமா? இல்ல. மாரி செல்வராஜ் சொல்லணும், ரஞ்சித் சொல்லணும்.
இல்ல அவங்க வந்து இப்ப கமர்ஷியல் டைரக்டர்ஸ்ன்னு ஆயிட்டாங்கல்ல.
இப்ப இவர் கமர்ஷியல் இல்லையா? பரியேறும் பெருமாள் அளவுக்கான வெற்றி வேற ஒருத்தர் முதல் படத்துல கொடுத்திருக்கிறாரா?
பைசனே பெரிய கமர்ஷியல் படம் தான்.
bison எவ்வளவு பெரிய வெற்றி, காலா கபாலி எவ்வளவு பெரிய வெற்றி. விமர்சனங்கள்லாம் இருந்தது, ரஜினி ரசிகர்களுக்கு பிடிக்கலன்றது ஒரு பக்கம், ஆனா படம் வெற்றி அடைந்ததா இல்லையா? இதுல மாரி செல்வராஜ் எடுத்த மற்ற எல்லா படங்களும் எடுத்து மாமன்னன் எவ்வளவு பெரிய வெற்றி படம். மாமன்னன் கலைப்படமா? அது கமர்ஷியல் மூவி தானே. பரியேறும் பெருமாள் கமர்ஷியல் மூவி தானே, இது கமர்ஷியல் மூவி தானே. அவரே சொல்றாரு, மாரியே பிரஸ் மீட்ல சொல்றாரு, நான் ஒரு கருத்தை வச்சிருக்கிறேன், ப்ரொடியூசருக்கு ஒரு விஷயம் இருக்குது, நாங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல வந்து மீட் பண்றோம், ஒரு காமன் பாயிண்ட்ல வந்து அந்த கதையை நாங்க வெளிப்படுத்துறோம்.
நான் உண்மையை முன்வைக்கும் போது உங்களுக்கு கோவம் வருது, இல்ல அது பதட்டம் ஆகுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அந்த உண்மையை எதிர்கொள்ள முடியாம தான் நீ அதெல்லாம் பத்தி பேசிட்டியா இதெல்லாம் பத்தி பேசிட்டியான்னு டைவர்ஸ் பண்றது. இந்த உண்மையினுடைய கருத்து என்ன? இப்ப நீங்க இதே பிரச்சனையை தான் வந்து இவர் பயில்வான் ரங்கநாதன் வகைராக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரே ஒரு பாயிண்ட வச்சுக்கிறது, சுத்தி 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 அதை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கிறது. ஒண்ணும் இல்லை. இப்ப கௌதம் மேனன் பிரஸ் மீட்னு வச்சுக்கோங்களேன், அங்க போய் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க சமுதாய கருத்தெல்லாம் கேட்க மாட்டாங்க. அங்க போய் கவிஞர் தாமரைக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய நட்பை வந்து கீழ்த்தரமாக இன்டர்பிரேட் பண்ணி குடும்ப பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத கேள்வி திரும்ப திரும்ப அதையே கேட்டுக்கிட்டு இருப்பார் அந்த பைல்வான்.
குடும்ப பிரச்சனையை பத்தி
நீங்க இந்த பிரசாத் ஸ்டுடியோவுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா அங்க போனா ஒரு சீட்ல உட்கார விட மாட்டாங்க. அந்த பிரஸ் இதுல பிரஸ் ஷோ அப்படின்னு போடுவாங்க. நம்மெல்லாம் கூட போயிருப்போம். ஆனா நீங்க அந்த ஒரு குறிப்பிட்ட சீட்ல தெரியாம போய் உட்காந்தீங்கன்னா எல்லா பேரும் ஏன்னு கத்துவாங்க. எதுக்குடா அப்படின்னா இந்த பைல்வான் உட்காருவாரு, வந்தாருன்னா வேற சீட்ல உட்காரட்டும், இல்ல இல்ல அங்கதான் அவர் உட்காருவாரு
இல்ல இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. அவரை வர வச்சு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அதன் மூலமா ப்ரொமோஷன் தேடுறவங்களும் இருக்காங்க.
பண்றாங்க. ஆனா மாரி செல்வராஜ் அப்படி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. ஆனா மாரி செல்வராஜனுடைய துணிச்சலை ஒரு விதத்துல பாராட்டணும். ஏன்னா எந்த ஊரை பத்தி படம் எடுத்திருக்கிறோமோ அந்த ஊர்லயே உட்காந்து பிரஸ் மீட் கொடுக்கறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை பாக்குறவனுக்கு தெரியும் யார் மனசுல சாதி இருக்கு. இப்ப இவ்வளவு நாள் என்ன சொன்னாங்க, மாரி செல்வராஜ் மனதில் இருக்கக்கூடிய சாதிய வக்கரத்தை வெளிப்படுத்துறாரு அப்படி இப்படின்ட்டு இருந்தாங்க இல்ல. இப்ப தெரிஞ்சு போச்சுல யார் மனசுல சாதிய வக்கரம் அப்படியே இருக்கிறது. இன்னொன்னு கேக்குறாங்க, உங்களுக்கு யாராவது ப்ரெஷர் கொடுக்குறாங்களான்னு. ப்ரெஷர் கொடுக்கறதே நீதான்யா, மைக்க வச்சுக்கிட்டு ப்ரெஷர் கொடுக்கறதே நீங்க தான். பத்திரிகையாளர்கள் தான் கீழே இருந்து ப்ரெஷர்ன்ற பேர்ல தேவையில்லாம மாரி செல்வராஜ் மேல திணித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா சமூக அவலத்தை பற்றியும் அவர் கருத்து சொல்ல கேட்பது. ரஞ்சித்தை நோக்கி இதே தான், வெற்றிமாறனை நோக்கி இதே தான். வெற்றிமாறன் கமர்ஷியல் இயக்குனர் தானே, இவரு கமர்ஷியல் இயக்குனர் தானே. இந்த கமர்ஷியல் இயக்குநர்கள்ட்ட மட்டும் ஏன் இந்த கேள்வி வருது? ஏன்னா இவங்க யாரையோ புண்படுத்துறாங்க, இவங்க யாரையோ புண்படுத்துறாங்க, சாதியவாதிகளை புண்படுத்துறாங்க,
சாதி வேணான்னு சொல்றதன் மூலமா.
அடிப்படைவாதிகளை புண்படுத்துறாங்க. ஏன்னா இவன் சாதி கூடாதுன்றான், படிநிலை சமூகம் கூடாதுன்றான், ஒடுக்குமுறை தப்புன்றான், அடிமை சமூகம் தப்புன்றான். அப்ப இது எவனையோ புண்படுத்துது. அப்ப அந்த புண்படுத்துறவங்க வெளியே வந்திருக்கிறாங்க.
இல்ல அதை நான் வரவேற்கிறேங்கிறார் மாரி செல்வராஜ். இப்போ அவரு அந்த பிரஸ் மீட்ல பதில் சொல்லும் போது சாதி பார்க்காதவன் என் மேல ஒரு முத்திரை குத்தப்படும்ல, சாதி அற்றவன், சாதியை ஒழிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல, அதை நான் வரவேற்கிறேன்.
ஆமா, மாரி செல்வராஜ் சாதியை ஒழிக்க நினைப்பவன் அப்படின்ற முத்திரை. ஏன்னா இவங்க என்ன முத்திரை குத்த விரும்புறாங்கன்னா பத்திரிகையாளர்கள் தரப்புல இருந்து மாரி செல்வராஜ் சாதியவாதி அப்படின்ற மாதிரியான முத்திரையை குத்த விரும்புறாங்க. எனக்கு தெரிந்து மாரி செல்வராஜ் மீது அது மாதிரியான விமர்சனங்கள் அப்படின்றது வந்து ரொம்ப நெக்லிஜிபிள் எலமெண்ட்ஸ்ல இருந்து வரக்கூடியதுதான். அதுவுமே வந்து டயலக்டிக்ஸா பேசி வர்றது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், மாரி செல்வராஜ் மீது பொத்தாம் பொதுவா அள்ளி வீசப்படுகின்ற இந்த சேறு இருக்குல்ல, இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. மாரி செல்வராஜ் மாதிரியான கலைஞர்கள் வந்து ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர், ரொம்ப அரிதிலும் அரிதாகத்தான் இப்படியான கலைஞர்கள் வர்றாங்க. அது வெற்றிமாறனா இருக்கட்டும், மாரியா இருக்கட்டும், பாரஞ்சித்தா இருக்கட்டும், இந்த கலைஞர்கள் வெளியே வந்து அவங்களுடைய படைப்பை வெளிப்படுத்துறது இருக்குல்ல, இது வந்து தமிழ் சினிமாவில் ரஞ்சித்தே இடையில சொன்னது போல திராவிட இயக்கம் தொடங்கி வைத்தது, அதற்கு பிறகு இடதுசாரிகள் தொட்டது, அதற்கு பிறகு யாருமே கண்டுகொள்ளாமல் காணாமல் போனது, இன்றைக்கு மீட்டுருவாக்கம் செய்யப்படுகிறது. அப்ப இந்த கேப்ல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, சாதியவாதிகள் தங்களுக்கான தளமாக இந்த திரைப்பட களத்தை வந்து மாத்தி இருக்கிறாங்க. உதாரணத்திற்கு இப்ப அவர் பேர் என்ன, இந்த தவளை தவளைன்னு ஒரு பாட்டு வருமே, அந்தி மஞ்சள் நிறத்தவளை நெஞ்சம் நிறைந்தவளை, அவர் பேர் என்ன? இந்த சின்ன கவுண்டர் மாதிரியான படங்களா இருக்கட்டும், தேவர் மகன் மாதிரியான படங்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான படங்களின் மூலமாக உதயகுமார், RB Udhayakumar, அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
உதயகுமார்,
அப்படி கொஞ்சம் பேர் வந்து திரும்ப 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 இந்த சாதி பெருசு, இந்த சாதி சிறுசு, அதுலயே பாருங்க ஒரு குரூப்புக்கு இடுப்புல கோவணத்தை கட்டிக்கிட்டும் இடுப்புல துண்டை கட்டி அவ்வளவு பெரிய துண்டு வச்சிருப்பான். அதை விட சின்னதா ஒரு கோவணத்தை கட்டிட்டு அந்த துண்டை அக்குல வச்சிருப்பான். எந்த அறிவுள்ள மனுஷனாவது இதை செய்வானா? ஆனா செய்ய வச்சு ஒரு படம் எடுத்திருக்கிறாங்கல்ல, தேவர் மகன் எடுங்க, அந்த படம் என்னத்தை காட்டுது? ஒரு குரூப் கீழே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், ஒரு குரூப் மேல உட்காந்து அருள் பாலிச்சுக்கிட்டே இருக்கும். இதை தானே காட்டுது. இப்படியான ட்ரெண்டை மாத்தி வச்சிருந்தாங்களே, இப்ப இது ஓடப்படுது. இனி இப்ப திரௌபதி மாதிரியான படங்கள் வந்து ஓடாது, இனி சாதி ஆதிக்கத்தை பற்றி யாராவது நியாயப்படுத்தி பேசினால் அந்த படம் ஓடாது அப்படின்ற ஒரு நிலையை பொது சமூக மனநிலையா உருவாக்கி இருக்கிறாங்கல்ல, அந்த இடத்தை நோக்கி நகர்த்தி இருக்கிறாங்கல்ல மாரி செல்வராஜும் பாரஞ்சித்தும். அப்ப இது வந்து அந்த மக்களுடைய வலியை சொல்லுவது, வேதனையை சொல்லுவது. அதுல வந்து முரண்பாடுகள் இருக்கலாம், அரசியல் ரீதியான மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், அதுல வந்து அவங்க முன்வைத்த பார்வையில வந்து இப்படி செஞ்சிருக்கலாமே அப்படி செஞ்சிருக்கலாம் என்ற விமர்சனங்கள் இருக்கலாம். அது வேற, அது கலையின் மீதான விமர்சனம், அரசியலின் மீதான விமர்சனம். ஆனா இது அதை பற்றி பேசுவதற்கான நேரம் அல்ல. முதல்ல வெளிவந்திருக்கக்கூடிய அந்த படைப்பு எப்படிப்பட்டது, அதனுடைய தரம் எப்படிப்பட்டது அப்படின்ற இடத்துல இருந்து பேசாம மீண்டும் மீண்டும் மாரி செல்வராஜ சாதியின் இன்னும் இதுக்குள்ள இழுக்கிறது. அவர் இன்னொன்னு ரொம்ப குறிப்பிட்டு சொல்றாரு, தனி மனிதர்களை நான் ஏன் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்? நான் சந்தித்த ஒரு அவலத்தை ஒரு படைப்பாக உருவாக்கி நான் கண் முன்னால வைக்கிறேன். அதுல வந்து உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், அது தப்புன்னு நீங்க நினைக்கலாம், அது உங்க பிரச்சனை.
ஆனா அதை நான் பேசவே கூடாதுன்னு நீ எப்படி சொல்லலாம்? அதுதானே ஒடுக்குமுறை அப்படின்றத ரொம்ப கிளாரிட்டியா அவர் சொல்றாரு. அரசு சென்சார்னு ஒண்ணு வச்சிருக்குது, முதலமைச்சர் பாக்குறாரு, அரசு அதிகாரிகள் பார்த்ததா சென்சார் போர்டு பார்த்ததா ஒரு படம் ரிலீஸ் ஆகுதா இல்லையான்றது இவ்வளவு தடைகள் ஏற்கனவே இருக்குது இல்ல. அது போக தனி மனிதர்களுடைய கருத்துக்களையும் கன்சிடர் பண்ணி கன்சிடர் பண்ணா அப்படி ஒரு படம் எடுக்க முடியுமா? அப்படி ஒரு கதை அமைக்க முடியுமா? அது முடியவே முடியாது. அப்போ தனி மனிதர்களுடைய கருத்து வந்து தனி மனிதர்களுடைய கருத்து, அதை நான் சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு படம் எடுக்கல, என்னுடைய வழியை நான் ப்ரொஜெக்ட் பண்றேன், அதை புரிஞ்சுக்கிட்டவங்க பாராட்டுறாங்க, அது சரியா இருக்குன்னு நினைக்கிறவங்க அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாங்க, அது புரியாதவங்க இப்படி சாதி வெறி பிடிச்சு அந்த கேள்வியில திரும்ப திரும்ப கேட்டு இந்த படைப்பையே மூழ்கடிக்கின்ற வேலையை செய்கிறார்கள். அது செய்யக்கூடாது. இந்த படம் வந்து உண்மையிலேயே வந்து bison ஆரம்பத்துல வந்து என்ன மாதிரி இருந்தது அப்படின்னா, என்ன சொல்ல போறாரு மாதிரி ஒரு காளமாடு சிம்பலைஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்களே, இதை வச்சு என்ன சொல்ல போறாரு, படத்துக்கு ப்ரொமோஷன் சரியா இல்லையே, இப்படி எல்லாம் இருந்தது. எங்க ஒரு நல்ல படம் மிஸ் ஆயிருமோ அப்படின்ற ஒரு பதபதப்பு பார்க்குற எல்லா ஆடியன்ஸ்டையுமே இருந்தது. ஆனா அதுல வந்து ரொம்ப தெளிவா bison படத்தை தமிழ்நாட்டு மக்கள் அங்கீகரித்து கொண்டாடி இருக்கிறார்கள். டியூடுன்னு ஒரு கம்ப்ளீட்லி ஒரு பிரெயின் ராட் அப்படின்ற வகையில ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இந்த பக்கம் வந்து முழுக்க முழுக்க யோசிக்க வைக்கின்ற, சமுதாய ஒற்றுமையை பேசுகின்ற, எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு இடையிலையுமே பார்க்கிற சாமானியர்களுக்கு இதுல பிரச்சனை இல்லை, பண்ணையார்களுக்கு தான் இதுல பிரச்சனை. அந்த ஊரை சேர்ந்த சாமானியனுக்கு இதுல பிரச்சனையே கிடையாது. அந்த ஊரை சேர்ந்த சாமானியன் எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைக்கிறான், அமைதியா வாழணும்னு தான் நினைக்கிறான், யாருக்கிட்டையும் வெட்டுக்குத்துக்கு போகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறான். ஆனா போகணும்னு நினைக்கிறவன் யாரு அப்படின்னா, மேல இருக்கக்கூடிய சில பண்ணையார் வகையறாக்கள், மேல இருக்கக்கூடிய ஒரு சில முதலாளி வகையறாக்கள், இவர்கள் தான், இவங்களுக்குள்ளதான் பிரச்சனையே தவிர கீழே இருக்கிறவனுக்கு பிரச்சனை இல்லை. அதை வந்து சுமூகமா நம்மளால கையாள முடியும், நாம எல்லாருமே ஒரே நிலையில தான் இருக்கிறோம் அப்படின்றத வந்து ஒரு படம் காட்சிப்படுத்துதுல. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படைப்பு, தமிழ்நாட்டின் முக்கியமான ஒரு படைப்பாளி. ஆனா அதை பற்றி எந்த விதமான அறிவும் எந்த விதமான புரிதலும் இல்லாமல் அவரை உட்கார வச்சு என்னமோ பண்றேன்னு நினைச்சு பண்ணியிருக்கிறாங்க. திருநெல்வேலியை சேர்ந்த ஏதோ ஒரு இதுலதான் நின்று கொடுக்குறாரு அவரு, ஏதோ ஒரு தேட்டர் வாசல்ல தான் நின்று கொடுக்குறாரு. அங்க வச்சு இவ்வளவு கேள்விகள் வந்து தேவையில்லாத கேள்விகள் அவரை நோக்கி கேட்கப்பட்டிருக்கின்றன. ஆனா இதுல அம்பலப்பட்டது வந்து அந்த பத்திரிகையாளர்கள் தான், அந்த ஊரில் இருக்கக்கூடிய சாதிய மனநிலை தான். அவங்க யாரை ரெப்ரசன்ட் பண்ணி வந்தாங்களோ அவங்க தான் இதுல அம்பலப்பட்டிருக்கிறாங்க. நீங்க மாரி செல்வராஜுக்கு நெகட்டிவா இன்னைக்கு எந்த தம்ப்நெயிலுமே பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு மாரி செல்வராஜ் சிறப்பாக அதை கையாண்டிருக்கிறார். மாரி செல்வராஜ் போன்றவர்கள், பாரஞ்சித் போன்றவர்கள், வெற்றிமாறன் போன்றவர்கள் தொடர்ந்து இது போன்ற படங்களை இணக்கத்தை பேசுகின்ற முயற்சிகளை வந்து தொடர்ந்து முன்னெடுப்பதுதான் தமிழ்நாட்டின் அரசியல் போக்கையே எதிர்காலத்தை நோக்கி சரியாக வழிநடத்தக்கூடியதா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ரெண்டு ஜானர் தான். நீங்க வந்து டைரக்டா பாலிடிக்ஸ், டைரக்டா சமூகவியல் பேசக்கூடிய படங்கள், அந்த சமூகத்தை பற்றி பெரிய இது இல்லாம கொஞ்சம் மேலோட்டமாக கலகலப்பாக பேசக்கூடிய ஒரு வகையரா, ரெண்டே வகையரா தான் இன்னைக்கு படங்கள். இந்த ரெண்டு வகையராக்கள்ல இந்த ஜானர் ரொம்ப நாளா இல்லாம இருந்தது, அதை இன்னைக்கு சரியா இவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. மாரி செல்வராஜ் கொண்டாடப்பட வேண்டிய இயக்குநர்களில் ஒருவர், பாரஞ்சித் கொண்டாடப்பட வேண்டிய தயாரிப்பாளர் இயக்குனர், வெற்றிமாறனும் அதே வரிசையில் தான். இந்த இயக்குநர்களை பாதுகாக்க வேண்டியது எல்லா ஜனநாயகவாதிகளுடைய பொறுப்பு.
நன்றி.